ஸ்ரீ ஈசன் ஜோதிட அறக்கட்டளை 25வது கருத்தரங்கம். இந்த 25 250 மாற வேண்டும் என்று வாழ்த்து கூறி சிறப்பான முறையில் செய்து வரும் நண்பர் பண்டிட் பாலசுப்ரமணியம் அவர்களையும் அவரது துணைவியார் அவர்களையும் அனைத்து ஜோதிடங்கள் சார்பாக எங்களது திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கத்தின் சார்பாகவும் வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி இந்த அருமையான தருணத்தில் இந்த கருத்தரங்கில் கலந்து கொண்டிருக்கும் அனைத்து ஜோதிட குருமார்கள், நண்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவரையும் இருகரங்கூப்பி வருக வருகன வரவேற்று எங்களது திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தில் இதுகாரும் 15 ஆண்டுகளாக செயலாளர் என்ற பொறுப்பில் இருந்து கொண்டு வரும் நான் இன்றைய நாள் ஒரு இந்த சதயம் அஸ்ட்ரோ டிவி வழியாக ஒரு அறிவிப்பை வெளியிட விளைகிறேன். தனிப்பட்ட முறையில் ஒரு ட்ரைனிங் சென்டர், அதனுடைய பெயர் சன் அஸ்ட்ரோ அகாடமி. இந்த சென்டரில் கோச்சிங் சென்டரில் ட்ரைனிங் சென்டர் ஃபார் அஸ்ட்ராலஜர்ஸ், படித்த தெளிந்த பலன் எடுக்க அங்கே தவறுகின்ற அங்கே எப்படி எடுக்க எந்த அளவிற்கு எடுக்க வேண்டும் என்ற விதிமுறைகளை கற்றுக் கொடுக்க இந்த ட்ரைனிங் சென்டர் நிச்சயமாக உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் என்றும், இந்த ட்ரைனிங் சென்டரில் உங்களுக்கு தேவையான குறிப்பிட்ட பாடப்பிரிவுகளை தனித்தனியாக சப்ஜெக்ட் வைஸ் நடத்த காத்திருக்கிறோம். அதுவும் இந்த சதயம் அஸ்ட்ரோ டிவி வழியாகவே ஒளிபரப்புவதில் பெருமை அடைகிறோம். எனக்கு இந்த சதயம் அஸ்ட்ரோ டிவியின் வழியாக சென்னையிலிருந்து நிறைய கஸ்டமர்கள், குறிப்பாக நான் எடுக்கின்ற தலைப்புகள் மருத்துவராகக்கூடிய வாய்ப்பு, அது சம்பந்தப்பட்ட ஜாதகங்கள் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 10லிருந்து 20 ஜாதகங்கள். நேற்றுக்கு ஆரணி என்ற ஊரிலிருந்து அந்த பொண்ணு எடுத்த மார்க்கு 400, அந்த ஜாதகம் கையில் இருக்குது. காலையில் 9 மணிக்கு கால், என் குழந்தை டாக்டர் ஆகுமா ஆகாதா? எஸ் அனுப்பிவிடுங்க சொல்றேன். அடுத்த 5 நிமிஷம் பதில் எஸ் ஆகும். விதிகள், இந்த விதிகள் இருந்தால் டாக்டர் சொன்ன உடனே அந்த பொண்ணு துள்ளி குதிச்சு அடுத்த ரிப்பீட் கோர்ஸுக்காக போயிருக்காங்க. அதே போல் நாளை எனக்கு அப்பாயின்மெண்ட், ஐஏஎஸ் படிக்கக்கூடிய ஜாதகம் ப்ரிலிமினரி பாஸ் பண்ணிட்டாங்க. ஃபைனலுக்கு நான் எப்போ படிக்கணும், என்ன படிக்கணும், எப்போ நான் தேர்வானவேன். ஸோ இது என்ன எதை காட்டுகிறது என்றால் உயர்கல்வி, அந்த உயர் பதவி மற்றும் ஜோதிடத்தில் துல்லியமான பதில்களை எனது ஐயா GK ஐயாவின் சந்திர நாடி விதிப்படி மிக துல்லியமாக என்னால் கொடுக்க முடியும் என்பதை ஆணித்தரமாக சொல்லியும் அந்த விதிகளையே தங்களுக்கு பாடமாக நடத்தவும் இந்த பிரபஞ்சம் எனக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறது என்பதை சொல்லி, எதிர்வரும் காலத்தில் அஸ்ட்ராலஜருக்கென்று ட்ரைனிங் சென்டர் ஒன்று இருக்கும் என்றால் அது திருச்செங்கோட்டில் சன் அஸ்ட்ரோ அகாடமி என்ற பெயரில் மிக பிரபலமாக நடத்தப்படும் என்பதை உங்களின் ஆகோமித்த கருத்துக்கள் அடிப்படையில் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு ஐயாவுடன் காலையில் வந்த உடனே சொன்னேன், இது என்னங்க என்ன கேட்குறீங்க, தாராளமாக நீங்கள் சொல்லிட்டு போங்க. அந்த கருத்தரங்கை ஐயாவும் அவரது துணையாருமே வந்து எங்களை ஆரம்பிக்க வைக்க வேண்டும் என்று அன்புடன் இந்த சபையின் மூலமாக கேட்டுக்கொள்வதும், அதற்கு காரணம் என்றால் எனக்கு 8வது நட்சத்திரம், எனது மனைவி உத்தரம் 17, ஐயா நட்சத்திரம் உத்தரம். ஒரு மனிதனின் வாழ்வில் 8வது நட்சத்திரம் மிக மிக உதவிகரமாக இருக்கும். செக் பண்ணீங்க, அந்த உதவியை நீங்கள் கையில் பிடித்தால் போதும், நீங்கள் நிச்சயம் வெற்றி. இந்த துறைக்கு வருவதற்கு முன்னால் அவரிடம் என்னுடைய சகாக்களின் ஜாதகம் கொடுத்து விடை எடுத்து பரிகாரம் கொடுத்து திருமணமானது உண்மை உண்மை உண்மை. அந்த அடிப்படையில் அவரே எனக்கு என்னுடைய கருத்தரங்கை, என்னுடைய ட்ரைனிங் சென்டரை வாழ்த்து கூறி ஆரம்பிக்க வைப்பது எனது புண்ணியம், என்னுடைய ஆர்வம். ஸோ இந்த நேரத்தில் இந்த ஸ்ரீ ஈசன் ஜோதிட அறக்கட்டளை 25வது கருத்தரங்கம் என்பது மீண்டும் ஒரு முறை 250வது கருத்தரங்கமாக அதுவரையில் மிக சிறப்பாக நடக்க வேண்டும் என்றும், அதை தாண்டி 25வது ஆண்டு வெள்ளி விழாவாகவும் கொண்டாட வேண்டும் என்ற எனது விருப்பத்தை தெரிவித்து அனைவரையும் வேண்டிக் கொண்டு வாழ்க வளமுடன் என்று கூறி கருத்தை முடிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.